கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை காண கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 7வது வசனம் இப்படி சொல்கிறது: அவள் தன் முதற்பேரான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். குடிமதிப்பு எழுதுவதற்காக வந்த இந்த குடும்பம், யோசேப்பினுடைய குடும்பம், வந்த இடத்திலே, அதைத்தான் அவங்க வசனம் சொல்லுகிறது 6வது வசனத்திலே, அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையில் அவர்களுக்கு பிரசவ காலம் நேரிட்டது என்று சொல்லி வேத வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. சொந்த ஊருக்கு வந்தாங்க, அங்கே பேர்காலம். அந்த ஊரை விட்டு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பதாக சென்றார்களோ நமக்கு தெரியல. சொந்த ஊருக்கு, சொந்த நாட்டிற்கு வந்து குடிமதிப்பு எழுதுவதற்காக வந்த மரியாளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. அந்த சொந்த ஊரார் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் அங்கே வசனம் சொல்லுகிறது. சத்திரத்திலும் அவர்களுக்கு இடம் இல்லை. யாரோ எவரோ சொந்த ஊரிலே அவர்களுக்கு இடமில்லாமல் தவித்து கொண்டக்கூடிய ஒரு காலத்தில்தான் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் முன்னணையில் மாடுகளெல்லாம் கிட்டப்பட்ட இடங்களிலே புல்களை வைப்பதற்கு என்று அழிப்பாய்த்திருப்பார்கள். இப்படிப்பட்ட உலக பிரகாரமான மிருக ஜீவனங்களை வளர்க்கக்கூடிய மாட்டு கொட்டகை போன்ற ஒரு இடத்திலேயே இடமில்லாதபடியினால் ஆண்டவர் பிறப்பதற்கு அந்த இடத்தை தேர்வு செய்தார்கள். வேணா வேற எங்கேயும் போகிறதுக்கு ஷார்ட் பீரியட், எப்போ பேர்காலம் நடக்கும் நமக்கு தெரியாது, வேகமாக நம்ம போக முடியாது. இந்த இடத்தில்தான் இருந்து காரியங்களை செய்ய வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டது. சொந்த ஊரார் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியலை, புரிந்து கொள்ளாதனால் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கலாம். சத்திரத்திலே அவர் அங்கே பேர்காலம் நேரிட்டதாக வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்களும் உங்கள் ஊரில் இருந்து பல வருஷத்துக்கு முன்னால் வெளியூருக்கு போயிருக்கலாம். சொந்த ஊருக்கு வந்தால் அதே மதிப்பு இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இங்கே முன்னணையிலே அவர்கள் கிடத்தப்பட்டார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே இந்த உலகமே எங்களுக்கு நிரந்தரம் கிடையாது, நித்திய வாழ்வுதான் எங்களுக்கு நிரந்தரம் என்கிற சிந்தனைகளை நாம் எப்பொழுதும் நம்முடைய சிந்தைகளுக்குள்ளாக நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான். சொந்த ஊரிலே அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டதைப் போல நம்முடைய வாழ்விலே நாம் கவனத்தோடு நம்முடைய வாழ்வை ஓட்டிக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, சத்திரத்தில் இடம் இல்லை. சத்திரம் அவங்க சொந்த ஊரில் உள்ளது. சொந்த ஊரில் அவங்களுக்கு இடம் இல்லாமல் போச்சு. ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே நாங்கள் எங்கள் ஊர் தானே என்று நாங்கள் எதையும் நினச்சி செய்ய முடியாது. எங்கள் ஊரில் எங்களுக்கு மதிப்பில்லாமல் போய்விடலாம். எனவே நாங்கள் உண்மையே அவர்கள் மதிப்பில்லாமல் நடத்தினதை போல் நாங்கள் கவனத்தோடு எங்கள் வாழ்க்கையை ஓட்டிக்கொள்ளத்தக்கதான கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.